வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, ஏழரை சனி, ashtama sani, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, துவங்கும் ராசி எது, முடியும் ராசி எது, இது தலைப்பு. குரு பெயர்ச்சி வந்தால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குரு பெயர்ச்சினாலே நல்லதுதான் செய்யுங்கிற நம்பிக்கை பொதுவாக இருக்கு. அவர் யாரு, எப்படிப்பட்டவர்னு உணர்ந்தால்தான் தெரியும். ஆனால் சனி பெயர்ச்சின்னா திடுக்குன்னு இருக்கு, மறுபடியுமா என்கிற பயம் வரும். பல முறை சொல்லியாச்சு. சனி பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியார் கண்டிப்பாக இருப்பார், கராராக இருப்பார். பரீட்சை பேப்பரில் நான் ரொம்ப ஏழை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகிட்டு, அக்கா தங்கச்சி இருக்காங்க, நான் படித்து வேலைக்கு போனால்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், எப்படியாவது என்னை பாஸ் போட்டுருங்கன்னு எழுதி வச்சா கூட பாஸ் மார்க் போட மாட்டார். எங்கள் ஊரில் ஒரு கிளினிக் இருக்குது. டாக்டர் ரூமுக்கு டோக்கன் நம்பர் படி அனுப்புகிற ஒரு பொண்ணு வாசலில் நிற்கும். ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்துட்டு பேஷண்ட்டோ அல்லது அவங்க கூட வந்தவங்க மெல்ல எழுந்து போய் அந்த பொண்ணுக்கிட்ட பல பல கதைகளை சொல்லி கொஞ்சம் முன்னாடி அனுப்ப சொல்லுவாங்க. அவங்க வலி, அவங்க வேதனை அல்லது வெளி வேலைகளின் அவசரம். ஆனால் அந்த பொண்ணு அவங்க சொல்கிறத கேட்குமே தவிர அவங்க முகத்தை கூட அண்ணாந்து பார்க்காது. செவத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி தான். அவங்க சொல்லி முடித்ததும் அது ஒரு பதில் சொல்லும் பாருங்க, சூப்பர், உட்காருங்க கூப்பிட்றேன், வருஷப்படி தான் கூப்பிடும். நான் கூட நினச்சிருக்கேன் இது லேடி சனியான்னு. இதுபோல் சனி கண்ணீர் விட்டா என்ன, கதர்னா என்ன, திரும்பி கூட பார்க்க மாட்டார். அதனால் சனியை பற்றிய பயம் இருக்குது. முதல்ல சனி எந்த ராசிக்கெல்லாம் விலகுறாருன்னு பார்ப்போம். அடுத்து எந்தெந்த ராசிக்கெல்லாம் பிடிக்க போகிறாருன்னு பார்ப்போம். 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி மகர ராசிக்கு சனி முற்றிலுமாக விலகுகிறார். ஏழரை சனி முடியுது. 7.5 ஆண்டு காலமாக நடந்து கடந்து வந்த வகையில் இழப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை. நிராயுதபாணியாக நிற்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு காயப்படுத்தி வச்சுட்டார். எதிலும் பிடிப்பில்லாமல் போயிட்டு நம்பிக்கை தளர்ந்துட்டு நாணயம் கெட்டு போச்சு. பல பேர் பகையாக மாறிட்டாங்க. நோயாளியாக படுக்கையில் படுக்கையிலேயே தவிர மனசளவில் நோயாளியாக மாறியாச்சு. என்ன வாழ்க்கைன்னு வாழ்க்கை மேலேயே சலிப்பு வந்தாச்சு. இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த சனி மார்ச் மாதம் 6ஆம் தேதி விலகுகிறார். மனசை தேத்திக்கோங்க, இனிமேல் நல்லதே நடக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்கு 6ஆம் தேதி அர்த்தாசம சனி விலக போகுது. ராசிக்கு 4ஆம் இடத்தை சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. சுகங்கிறது உடல் நலம் மட்டுமல்ல, மனநலமும் சேர்ந்தது தான். சுகஸ்தானத்தில் சனி சஞ்சரித்ததால் பலவிதமான மனக்கவலைகளுக்கு ஆளாயிட்டீங்க. சந்தேகம், அவநம்பிக்கை அதிகமாயிட்டு. எதை பார்த்தாலும் சந்தேகம், யாரை பார்த்தாலும் சந்தேகம். காரணம் இல்லாமல் இல்லை. யாரை நம்பினோமோ அவங்க தான் முதுகில் குத்துனாங்க. பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழங்கிற மாதிரி நமக்கு நமக்காக இருந்துட்டு நம்மளை பற்றி வேண்டாதவங்ககிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரியான சாப்பாடு இல்லை, சரியாக தூக்கம் இல்லை, நிம்மதியே இல்லை. இது பொதுவான பலனாக இருந்தாலும் இதை தாண்டி பல பேருக்கு பலவிதமான பலன்கள் நடந்திருக்கும். அவரவர் சொந்த ஜாதகம், தசாபத்தி, குடும்ப சூழல், புற காரணிகள் இருக்கு இல்லையா? அந்த வகையில் சில பேருக்கு வீட்டு பிரச்சனை வந்திருக்கும், சிலருக்கு நிலப்பிரச்சனைகள் வந்திருக்கும், சில பேருக்கு அசையா சொத்துக்கள் தொடர்பாக பிரச்சனைகள் வந்திருக்கும், இன்னும் சில பேருக்கு வண்டி வாகனம் தொடர்பாக பிரச்சனைகள் வந்திருக்கும். நல்லா ஓடின வண்டி திடீர்னு இன்ஜின் இறக்கி வேலை பார்க்குறது கூட பிரச்சனை தான். சில பேருக்கு தாய் வழி சொந்தங்களால் பிரச்சனை வந்திருக்கும். இதனாலேயே மன நிம்மதி இழந்து போயிருக்கலாம். சில நேரங்களில் கௌரவ பாதிப்புகளை கூட சந்திச்சிருக்கலாம். வேலையிலும் அந்த பாதிப்பு இருந்திருக்கும், ஆரோக்கியம் கெட்டு இருக்கும். இப்படி பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம். வெள்ளம் பாதித்த பகுதி மெல்ல மெல்ல சீரழியுங்கிற மாதிரி மெல்ல மெல்ல நல்ல காலம் உங்களுக்கு வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விடிமோச்சம் வந்தாச்சு. அடுத்து யாருக்கெல்லாம் புது புது பிரச்சனைகள் வரப்போகுது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத பார்ப்போம். இந்த பதிவில் கும்பத்தையும் மீனத்தையும் கணக்கில் எடுக்கவில்லை. காரணம், இப்போதும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. மார்ச்சில் நடக்கும் பெயர்ச்சிக்கு பின்னாலும் ஏழரை சனி தொடரவே போகுது. அதனால் பெயர்ச்சி பலனில் விரிவாக பேசலாம். இன்னொன்று, இப்போது பேசியிருக்கிற பலன்கள் ஜாதக நிலை சரியில்லாதவர்களுக்கு முழுமையாக பொருந்தும். தசாபலம் இருந்தால் பாதிப்புகள் அதிகம் தெரியாது. சரி, பதிவுக்குள் போகலாம். மார்ச் 6ஆம் தேதி நடக்கப் போகும் பெயர்ச்சி மேச ராசிக்கு ஏழரை சனி துவக்கம். ஏழரை சனி தோராயமாக 7.5 ஆண்டுகள். அதில் முதல் 2.5 ஆண்டுகள் விரயச்சனி ஆரம்பம். இப்போ தான் முதல் முறையாக ஏழரை சனியை சந்திக்க போகிறீங்கன்னா அது மங்கு சனி. அநேகமாக பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதிகபட்சம் 25-26 வயசுக்குள்ளே மங்கு சனியை சந்தித்து தான் ஆகணும். அப்படி சந்திக்கும் போது தான் சந்திக்கும் பாதிப்புகள் என்ன என்பதை உணராமலேயே இருப்பாங்க. கடனை உடனே வாங்கி படிக்க வைப்பாங்க பெற்றோர்கள். படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுவாங்க. சிலருக்கு வயசு கோளாறு, சிலருக்கு இப்போ வந்திருக்கிற அரசியல், சிலருக்கு ஜாலி என்ஜாய். குடும்ப சூழல் என்னன்னே தெரியாது. ரமேஷ் புது பைக் வாங்கிட்டான், எனக்கும் வாங்கிட்டான்னு முரண்டு பிடிச்சிட்டு இருப்பார். வேர்க்கரையான் பாதிப்பு கடைசியாக தெரியுங்கிற மாதிரி எல்லாம் கைவிட்டு போன பிறகுதான் சரிவின் நிலை தெரியும். கவனம். இதே மேசராசிக்கு இரண்டாம் சுற்றுன்னா பொங்கு சனி. 30 வயசுக்கு மேலேன்னா நிச்சயமாக பொங்கு சனியாக தான் இருக்கும். உடல் நலம், மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பமாகும். உடல் நலம் தெரியும், அது என்ன மனநலம்? எது நடந்தாலும் உடன்பாடு இருக்காது. ஒரு பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் செய்து வைத்திருப்போம், பேரம்பேத்தியும் பிறந்திருக்கும். கவலைப்படுறதுக்கு ஒரு காரணம் வேணும்ல. இப்போ தோணும் அவசரப்பட்டுட்டோமோன்னு, இன்னும் கொஞ்சம் நல்ல இடம் பார்த்துருக்கலாமோன்னு. இதை நான் ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். இதை போல் நிறைய சொல்லலாம். கட்டின வீட்டுக்கு அந்த பக்கம் 4 பாந்து ஜன்னல் வச்சுருந்தால் நல்ல வெளிச்சமாக இருக்குன்னு இப்போ தோணும். இன்னொன்று, வீட்டில் உள்ளவர்கள் என்னதான் அக்கறையாக கவனித்தாலும் என்னமோ பாராமுகமாக இருக்கிறது போலவே தோன்றலாம். வேலை பார்க்குற இடத்தில் நம்மை மட்டும் அதிகமாக வேலை வாங்குறதா நினைக்கலாம். இந்த வேலை வேண்டாம், புது வேலை தேடலான்னு தோணலாம். இப்படி அவசர புத்தி அவசர முடிவுகளை நோக்கி சனி தள்ளுவார். பொதுவாக பொங்கு சனினா வருமானம் உயரும், செல்வ பெருக்குகள் ஏற்படும்னு பொது கருத்து இருக்குது. நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி கொள்ளலான்னு பலன் இருக்குது. வேண்டியதை விரும்பியதை அடையலாம்னு கருத்து இருக்குது. உண்மைதான். ஒன்றை இழந்து ஒன்றை பெறணும், இது தத்துவம். வீடு கட்டியிருப்போம், நிலம் வாங்கியிருப்போம், கார் வாங்கியிருப்போம், நல்ல விஷயம். ஆனால் ஒன்று அதன் பேரில் கொஞ்சமாவது கடன் இல்லாமல் போகாது. அல்லது கையில் கழுத்தில் இருந்த நகை அடகு கடைக்கு போயிருக்கும். பல வருஷ பிரச்சனை சால்வ் ஆகியிருக்கும், சந்தோஷம். ஆனால் அதன் பொருட்டு ஒரு புது எதிரி உருவாகியிருப்பான். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நிலம் வாங்குறீங்க. அந்த நிலத்தை நாம் வாங்கணும்னு ரொம்ப வருஷமாக பக்கத்து நிலக்காரர் திட்டம் போட்டு இருந்திருப்பார். நீங்கள் வாங்குறீங்க, உங்கள் ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனால் வாங்க நினைத்த நபர் மனசுக்குள்ளே பகையை வச்சுக்கிட்டு எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருப்பார். புது எதிரி. என்ன செஞ்சாலும் பொண்டாட்டியை திருப்திப்படுத்த முடியாது. இது பொங்கு சனி. மூன்றாம் சுற்றில் இருப்பவர்களுக்கு வருகிற ஏழரை சனி மரணச்சனி. நெருப்புனா வாயை சுடாது. சனி மொத்தம் 4 சுற்று வருவார். இப்போ எங்கே 100 கடந்து வாழ்கிறாங்க. மேச ராசிக்கு ஏழரை சனி துவக்கம்னு சொன்னேன். மூன்றாம் சுற்றில் இருந்தால் கடமை முடித்தவர்களாக, வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம். பையன் படித்து வேலைக்கு போயிருப்பார், பெண்ணை கட்டி கொடுத்துருப்பாங்க, வேண்டிய வசதி வாய்ப்புகள் இருக்கும், நிம்மதியாக சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்கலாம். ஆனால் இருக்க மாட்டாங்க, கவலைப்படுவாங்க. பையனுக்கு பொண்ணு பிறந்து காலேஜ் போயிட்டுருக்கும், கல்யாண வயசில் இருக்கும். பையன் நம்ம பேச்சை கேட்குறதில்ல, நம்மக்கிட்ட நல்லது கெட்டது சொல்கிறது இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. உடல் தளர்ந்து போகும். நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும். ஒரு நாள் கையை வலிக்கும், இன்னொரு நாள் காலை வலிக்கும், இன்னொரு நாள் மயக்க மயக்கமாக வரும். எதுக்கு வைத்தியம் பண்ணுறதுனே தெரியாது. பொதுவாக கடைசி சனியை தானும் அழுது தன்னை சார்ந்தவர்களை அழ வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது சிலருக்கு உண்மையாக இருக்கலாம், பலருக்கு நம்ம யாரும் மதிக்கிறதில்ல, கண்டுக்கிறது இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பதிவை கேட்கும்போது அப்படியே சொல்கிறார், பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறாருன்னு நினைக்காம கவலையை விடுங்க, கடவுளை நினைங்க. அடுத்தது கண்டக சனி.
கன்னிக்கு ஆரம்பம், சிம்ம ராசிக்கு விலகி அஷ்டம சனியாக மாறுது. சிம்ம ராசியை பொறுத்தவரை முதலைகிட்ட இருந்து தப்பிச்சு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்ட கதை தான். திசை மாறிய பறவையா, சிறகுடைந்த பறவையா, ஏதோ ஒன்று. 2.5 வருஷமாக மொத்த நிம்மதியும் போச்சு. கையில் காசு இல்லாத நாள் இல்லைன்னு சொன்ன நிலைமை மாதிரி 1000 2000 கடன் வாங்குற நிலைக்கு தள்ளி இருப்பார். குடும்பத்திற்குள்ளும் வார்த்தைக்கு வார்த்தை எதிர்த்து பேசி பட்டிமன்றமா, வழக்காடு மன்றமா, மன்மதன் கோயிலில் எரிந்த கட்சி எரியாத கட்சின்னு பாட்டு போடுவாங்களே, அந்த மாதிரியான தெரியாத அளவுக்கு கணவன் மனைவி பிரச்சனை தலையை வலிக்கும். நண்பர்கள் ஆதரவு, சொந்த பந்தங்களின் அக்கறை, வேண்டியவர்களின் அனுசரணை மொத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். வேலை பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு தவியாக தவிக்கிறது. வேலையை விடக்கூடாதுன்னு நினச்சாலும் கூட இருக்கிறவங்க தொல்லை தாங்க முடியாத அளவுக்கு போகிறது. எங்கே எப்போ யாரால் பிரச்சனை வரும்னே தெரியாத அளவுக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தவிக்க வைப்பது கண்டக சனி. இது சிம்மத்துக்கு முடிஞ்சு கன்னிக்கு ஆரம்பமாகுது. சரியா? அப்படின்னா அவசரப்படாதீங்க, ஆத்திரத்தை அடக்கி வைங்க. பேய் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, வீட்டில் குடும்பத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ பேய் பிடிச்ச மாதிரி சனி பிடிச்சிருக்கலாம். அதுக்காக ஒரு ஆட்டம் ஆடத்தான் செய்வாங்க. ஆடட்டும், அமைதியாக இருங்க. பதிலுக்கு நீங்களும் ஆடணும்னு நினச்சா விவகாரம் பெருசாயிடும். அமைதி. சாந்தி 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 ஓம். அஷ்டமசனி கண்டக சனிக்கு சொன்னது ஞாபகம் இருக்கும், அப்படியே டபுளாக மாற்றிக்கோங்க. நம்மை அறியாமலேயே தப்பு செய்வோம், கவன சிதறல் வரும், நினைவாற்றல் குறையும். கடங்காரன் கழுத்தை நெரிப்பான், எனக்கு வட்டி வேண்டாம் அசலை கொடும்பான். சாப்பிடவும் பிடிக்காது, வேண்டியவங்களே நம்ப மாட்டாங்க. இருக்கிறத விட செத்து போயிடலான்னு தோணும். ஏன்டா அவசரப்பட்டு வார்த்தையை விட்டோம், ஏன்டா அவசரப்பட்டு வேலையை விட்டோம், ஏன்டா அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்தோன்னு வருந்த வைக்கும். எது நடந்தாலும் உடன்பாடு இருக்காது. உலகமே நமக்கு எதிராக தான் இருக்குன்னு தோணும். இது அஷ்டமத்து சனி. சிம்ம ராசிக்கு மார்ச் 6ஆம் தேதி ஆரம்பமாக போகுது. நிதானமாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க, திட்டாதீங்க. இந்த காலத்து பிள்ளைங்கன்னா அப்படித்தான். தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அடுத்த பயிற்சி வரை நாம் ஆடிக்கிட்டு தான் இருக்கணும். பொறுமை. கடைசியாக தனுசு ராசி. விருச்சிகத்துக்கு முடிஞ்சு தனுசு ராசிக்கு அர்த்தாசம சனி ஆரம்பமாக போகுது. மாதம் ஒரு நாள் சந்திராஷ்டமம் வரும்னா அர்த்தாசிரம சனியில் தினசரி பொழுது விடிஞ்சால் சந்திராஷ்டமம் ஆரம்பமாயிடும். மௌன விரதம் இருந்துட்டால் போதுங்கிற மாதிரி தான் நிலவரம் இருக்கும். வார்த்தைக்கு வார்த்தை குற்றம் கண்டுபிடிப்பாங்க.
மன அமைதி கெடும். புதுசு புதுசாக பிரச்சனைகள் வெடிக்கும். தாய் வழியில் சிக்கல்கள் வரலாம். நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காது. எல்லாமே பாதி பாதியில் நிற்கும். தொழிலில் வேலையில் வேண்டா வெறுப்புகள் உருவாகும். தேக்கு மர தேகம், தெனவெடுத்த தோள்கள், ஆஜானுபாகுவான உடல் அமைப்புன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் மனபலம் குறைஞ்சி வாமன அவதாரம் மாதிரி குள்ளமாயிடுவோம். இதெல்லாம் தற்காலிகம், பொய்மான், காணல் நீர் என்பதை நீங்கள் இந்த பதிவின் வழியாக தெரிஞ்சுக்கிட்டால் சமாளிச்சிடலாம். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.